நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விட்டு பிடிக்கும் அமலாக்கத்துறை, பீதியில் திராவிடம், அதிர்ச்சியில் ஆகாஷ் பாஸ்கரன், அமித்ஷா என்ன பண்ண போறாரு? ஏம்பா ஆகாஷ் பாஸ்கரனை பற்றி பேசிவிட்டு திடீர்னு அமித்ஷா பற்றி பேசுறியாப்பா, எங்கெங்கோ முடிச்சு போடுவது போல தெரிகிறதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆமாங்க, இப்போதெல்லாம் அமலாக்கத்துறையானது நீதிமன்றத்தில் போய் நின்று அசிங்கப்பட்டு கொண்டு வருகிறது. அதனுடைய செயல்பாடுகள் நீதிமன்றத்தின் மூலமாக சந்தேகத்துக்கு இடமாகிறது. அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா தூள் தூள் ஆகிற மாதிரி கோட்டை விட்டு கொண்டு வருகின்றார்கள். இந்த அமலாக்கத்துறையானது அமித்ஷாவுடைய அதிகாரத்துக்கு கீழே தான் வருது. இப்போ அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் யார் வீட்லயாவது போயிட்டு சோதனை செய்தோம் என்றால் அரசியல்வாதிகள் முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன? அரசியல் ரீதியாக நேரடியாக எதிர்கொள்ள முடியாம அமலாக்கத்துறையை விட்டு ரெய்டு நடத்துறோம் என்ற போர்வில எங்களை அசிங்கப்படுத்துகின்றார்கள், அமித்ஷாவுக்கு இதுவே வேலையா போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீதிமன்றத்தின் மூலமாக அமலாக்கத்துறை மீது சந்தேகத்தை கிளப்பினா நம்ம அமித்ஷா பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாகத்தான் பழி வாங்குறாரு அப்படின்ற கருத்தியல் வந்துவிடுமா இல்லையா? அமலாக்கத்துறையானது ஒரு இடத்துல போய் சோதனை செய்கிறது என்றால் ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டும்தான் சோதனை செய்யும் என்று உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த குறைந்தபட்ச ஆதாரத்தை கூட நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாம அசிங்கப்பட்டு நிக்குது சமீப காலமாக அமலாக்கத்துறை. ஆகாஷ் பாஸ்கரன் மீது எடுக்கப்பட்ட எல்லா நடவடிக்கையும் நாங்க திரும்ப பெறுகின்றோம் என்று சொல்லிட்டு அமலாக்கத்துறையானது சரண்டர் ஆயிருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கின்ற போது அமித்ஷா அமலாக்கத்துறையை சீர்படுத்த போறாரா, இல்ல அரசியல் ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையை ஏவி விட்டதுக்காக அமித்ஷா அசிங்கப்பட போறாரா, இல்ல இன்னொரு கருத்தானது உலாவுகிறது? அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவிச்சந்திரன் மற்றும் ரித்தீஷ் இவங்களெல்லாம் கைது செய்ய வேண்டும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல, தலைமறைவாயிட்டாங்க. அதனால நீதிமன்ற வழக்குகள்ல அமலாக்கத்துறையானது கோட்டை விட்டால் அவங்கெல்லாம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்புவாங்க, பிரச்சனை இல்லை என்ற அடிப்படையில். அதற்கு பிறகு ஆதாரத்தின் அடிப்படையில், சந்தேகத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறையானது அவங்கள கைது பண்ணலாம். ஏன்னா சம்மன் அனுப்புனா சம்மனுக்கு ஆஜராக மாட்டாங்க. வீட்டில் போய் ரெய்டு நடத்தலான்னு பார்த்தா அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. அதனால நீதிமன்றத்தில் நாம் பின்வாங்கினால் அவங்கெல்லாம் மீண்டும் அவங்கவுங்க தொழில் பார்க்க ஆரம்பிப்பாங்க. பிறகு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணலாம் என்பதற்காக அமலாக்கத்துறையானது விட்டு பிடிக்கிறதா அப்படின்ற சந்தேகம் இருக்குது. இந்த சந்தேகம் எப்படி வலுக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதே அமலாக்கத்துறை தான் வந்து இந்த டாஸ்மார்க் வழக்கில் டாஸ்மார்க் எம்டி வந்து உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு வழக்கு தொடுக்கின்றார். டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக அமலாக்கத்துறையானது சோதனை நடத்தியிருக்கிறது. இந்த சோதனை சட்டவிரோதமானது அப்படின்னு அறிவிக்கணும்னு சொல்லிவிட்டு டாஸ்மார்க் எம்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுக்கின்றார். அப்பொழுது நீதியரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை இடத்துல ஆதாரத்தை கேட்குறாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தில் நாங்கள் ஏன் போய் சோதனை செய்தோம் என்பதற்கான ஆதாரங்களை அடுக்குகின்றார்கள். அந்த ஆதாரத்தை பார்த்த பிறகு சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சானது அமலாக்கத்துறையானது ஆதாரத்தின் அடிப்படையில் தான் டாஸ்மாக் நிறுவனத்தில் சோதனை செய்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை சம்மனுக்கு ஆஜராக வேண்டும். சட்டவிரோதமானதாம் அல்ல, சரியாக தான் ரெய்டு நடத்துகிறாங்க. இதில் கூட்டாட்சி தத்துவமெல்லாம் வரல, அரசியல் பழிவாங்க வரல. ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் நீங்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடுகின்றோம். நீங்கள் கூட்டாட்சி தத்துவம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் போய் பேசிக்குங்க, எங்களுக்கு தேவை ஆதாரம், அந்த ஆதாரத்தை அமலாக்கத்துறை தந்துடுச்சு அப்படின்னு வந்து டாஸ்மார்க் எம்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சட்டவிரோதமான ரைடு என்று அறிவிக்க சொல்லி மனுதாக்கல் பண்ணதை தள்ளுபடி பண்ணாங்க. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அப்போதெல்லாம் ஆதாரத்தை தந்த அமலாக்கத்துறை ஏன் உச்ச நீதிமன்றத்தில் ஆதாரத்தை தரல? உச்ச நீதிமன்றத்தில் டாஸ்மார்க் நிறுவனத்தின் மீது ரெய்டு நடத்தினதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. அது ஜூலை மாதம் விசாரணைக்கு வரப்போகுது. அதே மாதிரி தான் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் சீல் வைத்ததுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் தந்த ஆதாரங்களை ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் தந்திருக்கலாமே, ஏன் தரல? ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீட்டில் வைக்கப்பட்ட சீலை அகற்றி விடுகின்றோம், அவரிடம் கைப்பற்றின எல்லா ஆவணங்களையும் திரும்ப ஒப்படைத்து விடுகின்றோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறது. சரி, நேற்று என்ன வாதம் நடந்தது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். மனுதாரர்களை பொறுத்த வரைக்கும் எதன் அடிப்படையில் எங்க வீட்டில் சீல் வச்சாங்க அமலாக்கத்துறை, அதை கேட்டு சொல்லுங்க. அமலாக்கத்துறைக்கு சீல் வைப்பதற்கு அதிகாரம் இருக்கா இல்லையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீதியரசர் மனுதாரருடைய கேள்வியை அமலாக்கத்துறை இடத்துல கேட்டாங்க. அமலாக்கத்துறை சார்பாக வாதாடன கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சீல் வைப்பதற்கான அதிகாரம் இல்லை, ஆனால் இதை பதிவு செய்து கொள்ளாதீங்க, ஆனால் நாங்கள் எங்களுடைய சட்டப்பிரிவு பதினேழின் படி எங்க சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டாலும் சரி, இல்லை எங்ககிட்ட ஆதாரம் இருந்தாலும் சரி, நாங்கள் அந்த இடத்துல போயிட்டு சோதனை செய்யலாம். சந்தேகத்தின் அடிப்படையிலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோதனை செய்யலாம். அதனால தான் நாங்கள் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கும் சரி, விக்ரம் ரவிச்சந்திரன் வீட்டுக்கும் சரி சோதனை செய்ய போனோம். சந்தேகத்தின் அடிப்படையிலே நாங்கள் சோதனை செய்யலாம் என்கின்ற பொழுது டாஸ்மார்க் வழக்கில் நாற்பத்தோரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது. அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரனுடைய பெயரும் அல்ல, ரித்தீஷ் பெயரும் அல்ல, அதற்கு பிறகு விக்ரம் ரவிச்சந்திரன் தொழிலதிபருடைய பெயரும் அல்ல. இப்படி நாற்பத்தோரு எஃப்ஐஆர்லையும் அவருடைய பெயர் இல்லாத பொழுது எதற்காக அவங்க வீட்டில் போய் ரெய்டு நடத்துனீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. சந்தேகத்தின் அடிப்படையில் கூட போய் நாங்கள் ரெய்டு நடத்தலாம், அதுக்கான அதிகாரம் எங்ககிட்ட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை சொல்லிச்சு. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா நான் என்ன கேள்வி கேட்குறேன், நீ என்ன பதில் சொல்ற? ஏயா நீங்க சீல் வச்சிருக்கீங்களே, அப்படி சீல் வைப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படின்னு தான் கேட்டோம். அதிகாரம் இல்லைன்னு சொல்லிவிட்டு அப்புறம் எதற்காக அங்கே சீல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அந்த சீலை அகற்றி விடுகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க ஆகாஷ் பாஸ்கரனுக்கெல்லாம் எந்த விதமான சலுகையும் காட்ட தேவையில்லப்பா. அமலாக்கத்துறைய நீதிமன்றத்தை நாடி வந்திருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரனுக்கு என்ன சலுகை அளிக்கணும் என்பதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ சீல் வச்சது சட்டவிரோதமானது தானே, அப்படி சட்டவிரோதமான செயலில் நீங்க எப்படி ஈடுபடலாம்? உங்களுடைய சட்டங்கள் என்ன சொல்லுது முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இது தொடர்பாக கூடுதலான ஆவணங்களை தாக்கல் செய்யணும், அதனால எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சு போட்டாங்க. நீதியரசரை பொறுத்த வரைக்கும் வசைப்பாடாம இருப்பாரா? அமலாக்கத்துறைக்கு எதிராக ஏகப்பட்ட கருத்துக்களை வச்சிருக்கிறாங்க. அதனால அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள் சந்தேகத்துக்கு இடமாகிறது. அது மட்டும் இல்ல, ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீட்டுக்கு போனாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆவணங்களை கைப்பற்றுகின்றார்கள், லேப்டாப்பு, செல்போனு. அப்படி கைப்பற்றின பிறகு அதை இந்த சீலை அகற்றுகின்ற போது அதையும் நாங்கள் திருப்பி தந்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த லேப்டாப்லையும் செல்போன்லையும் இருக்கக்கூடிய ஆதாரங்களை அமலாக்கத்துறை எடுத்துக்கிச்சா? அதனால இனிமேல் லேப்டாப் வேணாம், செல்போன் வேணாம் என்று திரும்பி தந்து விடுகின்றார்களா? ஆனா லேப்டாப்லையும் சரி செல்போன்லையும் சரி ஆதாரங்களை அமலாக்கத்துறை திரட்டி இருந்தால் அதை நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்கல? ஒருவேளை சீமான் போன்றவங்க அதிமுக இருக்கக்கூடிய சில தலைவர்கள்லாம் சொல்ற மாதிரி நிதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் மோடியை சந்தித்தாரு. என்ன நிதி வேணும்? உதய நிதி வேணும், உள்ள போகக்கூடாது அப்படின்றதுனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமலாக்கத்துறையானது அமைதியாகி போய்விட்டதா? இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அமலாக்கத்துறையானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குதுங்க. நாமளும் உச்ச நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருகிறது அந்த உத்தரவை பார்த்து விட்டு இதில் ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறையானது வேண்டுகோள் வைத்தது. அப்போ நீதியரசரை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்ற பொழுது எதற்காக ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பி நீங்க விசாரிக்க வேண்டும் என்று நினைச்சீங்க?
உச்சநீதிமன்றத்தில் வருகின்ற உத்தரவுக்கு பிறகு நீங்கள் சம்மன் அனுப்பியிருக்கலாமே. மொத்தத்தில் சட்டவிரோதமாக சீல் வச்சிருக்கீங்க, அதிகாரம் இல்லாத செயலை நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, அப்படிலாம் இல்லைங்க. ஒரு வீட்டை நாங்கள் சந்தேகப்பட்டோம் என்றால் அந்த வீடு பூட்டப்பட்டு இருந்தாலும் சரி, அதை உடைத்து சோதனை செய்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய எல்லா லாக்கரையும் எல்லா பீரோவையும் திறந்து பார்ப்பதற்கான உரிமைகள் இருக்கிறது. ஸோ இப்படி எல்லாவற்றையும் ஆராய்ந்து ஆவணங்களை கைப்பற்றுகின்ற அந்த தருணத்தில் கூடுதலான சோதனை செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போது அந்த வீட்டுக்கு சீல் வைக்கணும், இல்லை என்றால் இந்தந்த விஷயங்களை இங்கே செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு அறிவுறுத்தணுமா இல்லையா? முழு சோதனையும் முடிக்காத பொழுது சீல் வைப்பது எங்களுக்கு கடமையாகிறது. ஆனால் எங்களுக்கு சீல் வைப்பதற்கு அதிகாரம் இல்லைதான். ஆனால் ஒரு வீட்டை சோதனை செய்வதற்கு எங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குது. அந்த சோதனை நிறைவுறாத பொழுது நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்திடத்தில் அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை வச்சுது. இது நான் கேட்ட கேள்விக்கு பதில் அல்ல. இரண்டாவது, அவங்க என்ன குற்றச்செயல் ஈடுபட்டிருக்காங்க, அதுக்கான ஆதாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போதும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரத்தையும் உங்களால் கொடுக்க முடியல. ஸோ அதனால் இந்த சீல் வைத்தது தொடர்பான உத்தரவை நான் வந்து நான்கு வாரத்துக்கு பிறகு பிறப்பிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீல் வைத்தது தொடர்பான வழக்கை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வச்சிருக்கிறாரு. அதற்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது தன்னுடைய பதில் மனுவை தாக்கல் பண்ணிவிட வேண்டும். என்ன பதில் மனு அப்படின்னு சொல்லுகின்ற போது, எதன் அடிப்படையில் சீல் வச்சிங்க? ஆகாஷ் பாஸ்கரன் ஊழலில் ஈடுபட்டிருக்கின்றா இல்லையா? இந்த விவரங்கள் தொடர்பாக பதில் மனுவை தாக்கல் பண்ணணும். அது மட்டும் இல்லை, டாஸ்மார்க்கில் நடந்த ஊழலுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவிச்சந்திரனுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு, அது தொடர்பான வழக்கு விசாரணையானது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு வாரங்களுக்கு பிறகு அந்த பிரதான வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கின்றார். ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவிச்சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து சட்டவிரோதமான பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அமலாக்கத்துறையானது அவங்க வீட்டில் போய் ரெய்டு நடத்துச்சு. ஆனால் டாஸ்மார்க் வழக்கில் நேரடியாக தொடர்பில் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ரித்தீஷ் அவர்கள் தான். அவரு தான் டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களுக்கு வந்து எந்த சரக்கை வாங்கணும், எந்த சரக்கை வாங்கக்கூடாது, எது அதிகமாக கொள்முதல் பண்ணணும், எது குறைவாக கொள்முதல் பண்ணணும், அதையெல்லாம் தாண்டி யாருக்கு வந்து பார் லைசன்ஸ் கொடுக்கணும், யாரு கொடுக்கக்கூடாது, இப்படி எல்லாவற்றையும் நிழல் துணை முதலமைச்சராக இருந்து ரித்தீஷ் அவர்கள் தான் டாஸ்மாக்கை முழுவதுமாக இயக்கினாரு.
அதனால இந்த டாஸ்மார்க் ஊழல் வழக்கில் ரித்தீஷ் அவர்களுக்கு தான் தொடர்பு இருக்குது. ஆனால் இந்த ரித்தீஷுடன் வந்து இந்த ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவிச்சந்திரனும் நண்பர்களாக இருந்ததுனால ஒருவேளை சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை ஈடுபட்டிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிவிட்டு டாஸ்மார்க் வழக்குக்கும் இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவிச்சந்திரனுக்கும் நேரடியான தொடர்பில்லை. ஆனால் ரித்தீஷ் அவர்கள் தான் வந்து இந்த டாஸ்மார்க்கில் ஊழல் செய்திருப்பது. அந்த பணமானது ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டிலையும் இல்லை அவரிடத்திலையும் பரிமாறப்பட்டிருக்கலாம். அதனால சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை அடிப்படையில் தான் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கு நாங்கள் போனோம் அப்படின்ற விஷயத்தை அமலாக்கத்துறை சொல்லியிருக்கலாமா இல்லையா? டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ரித்தீஷ் கிட்ட பேசின, தம்பி யாருக்குப்பா இன்னைக்கு வந்து டெண்டர் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு கேட்டு ரித்தீஷ் கிட்ட டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கையும் சரி பாரையும் சரி இயக்கியிருக்கின்றார். அதில் வாட்ஸ்அப் சேட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது கைப்பற்றியது. ஸோ அப்போ ரித்தீஷுக்கும் அப்புறம் டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களுக்கும் இந்த ஊழலில் நேரடியாக தொடர்பு இருக்குது. ரித்தீஷ் என்கின்றவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆள், அவன் எப்படி டாஸ்மார்க் எம்டியை வந்து இயக்கியிருக்க முடியும்? அப்போ ரித்தீஷுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? ஸோ ரித்தீஷை பிடிச்சோம்னா அது துணை முதலமைச்சர் வரைக்கும் போய் நிற்கும். அதனால் அமலாக்கத்துறையானது ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவிச்சந்திரனுடன் நிறுத்தி கொண்டது. ஏன் இந்த வழக்கில் ரித்தீஷை கொண்டு வரல? ஸோ ரித்தீஷுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் விக்ரம் ரவிச்சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, இந்த லிங்கை ஏன் கோர்ட்டில் பேசலை? நம்ம முதலமைச்சர் அவர்கள் மோடி அவர்கள் சந்தித்தனுடைய பலனா, இல்லை கோட்டை விட்டு விட்டதா, இல்லை எல்லாரும் எங்கே இருக்கிறாங்க வரட்டும் பிறகு பிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டு பிடிக்கிறதா? ஆனால் மொத்தத்தில் அமலாக்கத்துறையானது ஆதாரங்கள் இருந்தும் கொடுக்காதது திராவிடத்துக்கு பீதியை கிளப்பியிருக்கிறது. இரண்டாவது, கைப்பற்றின ஆவணங்களையும் வந்து மொத்தமாக நாங்கள் ஒப்படைச்சிடுறோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுதுன்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சந்தேக கண்ணுடன் வந்து ஆகாஷ் பாஸ்கரனும் அதிர்ச்சியில் இருக்கிறாரு. போக போக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். அமலாக்கத்துறை செயல்பாடுகள் சந்தேகத்துக்குரியதாகிறது. அமித்ஷா என்ன பண்ண போறாரு? நன்றி நண்பர்களே.